ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். மாதாவரம் பக்கத்தில் காவாங்கரையில் தாங்க நம்ம லேண்டு பார்க்க வந்திருக்கோம். எல்லாரும் வாங்குற மாதிரி ஒரு அருமையான ஒரு அட்டகாசமான ஒரு பத்து பிளாட் விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நீங்கள் விரும்பின மாதிரி எட்நூறு, தொள்ளாயிரம், ஆயிரம் சதுரடிகளில் ஒரு அருமையான அட்டகாசமான லேண்டு சிஎம்டி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டோடு நம்ம விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா காவாங்கரை சிக்னலுக்கு. இந்த சிக்னல்லேருந்து சரியாக ஒரு கிலோமீட்டரில் ஒரு அருமையான அட்மாஸ்பியரில் ஒரு சூப்பர் property விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மெயினாக இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பொறுத்த வரைக்கும் ரெண்டு பக்கம் என்ட்ரன்ஸ் இருக்குது. மாதாவரம் வழியாகவும் உள்ளே வரலாங்க. அதே சமயம் மாதாவரம் பெரிய ரவுண்டான வழியாகவும் வரலாம். மெயினாக வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டான் பாஸ்கோ ஸ்கூல். மாதாவரம் வழியாக வரும்போது இந்த ரோடை நம்ம கனெக்ட் பண்ணலாங்க. இந்த ரோடு வழியாக வந்தால் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரில் நம்ம ப்ராப்பர்ட்டியை டச் பண்ணிடலாம். ரைட் எடுத்தால் மாதாவரம் மூணு கிலோமீட்டர், லெஃப்ட் எடுத்தால் ரெட்ஹில்ஸ் ரெண்டு கிலோமீட்டருங்க. கரெக்டாக ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டோம். மெயின் லொக்கேஷன் சுற்றில் சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி. உடனே வீடு கட்டி குடியேறலாம். எட்நூறு, தொள்ளாயிரம், ஆயிரம், ஆயிரத்தி இரநூறு சதுரடிகளில் லேண்டு விற்பனைக்கு இருக்குது. முப்பது அடி ரோடு, இருபது அடி ரோட்டில் நம்ம லேண்டு விற் விற்பனையில் இருக்குதுங்க. நாலாயிரத்தி ஐநூறுரூவா மற்றும் நாலாயிரத்தி முந்நூறுரூவா ரேட் கோட் பண்ணுறோம். ஆயிரம் சதுரடி வாங்கினாலே நாலாயிரத்தி முந்நூறுரூவா தாங்க. எட்நூறு சதுரடி இருக்குது, தொள்ளாயிரம் சதுரடி இருக்குதுங்க. உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன பிளாட்ஸ் கிடைக்காது. சுற்றிலும் சரௌண்டிங் பாருங்கள், எவ்வளோ அழகான அட்மாஸ்பியர்னு. எல்லாம் பங்களா டைப்பில் ஒரு அட்டகாசமான வீடுகள் கட்டியிருக்காங்க. இதுக்கு மத்தியில் தான் நம்ம property விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. உடனே வீடு கட்டி குடியேறலாம், நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். மெயினாக school, college, market, bus stand எல்லாமே ஒரு கிலோமீட்டர்லைங்க. நான் சொல்கிறது எல்லாமே நூறு சதவீத உண்மை. நேரில் வந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல property. மாதாவரம் வேகமாக டெவலப் ஆகிட்டு வருது. மாதாவரம் ச சார்ந்து இருக்க ஏரியாவும் வேகமாக விலைகள் ரே ரேட்டு மாறிட்டே இருக்குதுங்க. இந்த நேரம் ஒரு பொன்னான நேரம், முதலீட்டுக்கான சரியான நேரம். மாதாவரம் சரௌண்டிங்கில் லேண்டு விட வீடு வாங்க விற்க எங்களை அணுகவும். உங்களோட மேலான ஆதரவுக்கு நன்றி.